யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா C V, அதாவது கரிக்குலம் விட்டே அண்ட் Resume, இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். C V கரிக்குலம் விட்டே அப்படின்னு சொன்னால் அதோட மீனிங் வந்து Course of Life அப்படின்னு தான் அதோட அர்த்தம். ஸோ அந்த Course of Life அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்கணும். ஆக்சுவலாக நம்ம யார், என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிட்டு இருந்தோம், என்ன பண்ண போகிறோம், நம்ம Projects எல்லாம் என்னென்ன பண்ணியிருக்கோம், அதோட டீட்டெயில்டாக டிப்பிக்கலாக இது வந்து ஒரு மூணு பேஜ்ல இருந்து ஆறு பேஜ் வரைக்கும் இருக்கணும் சிவின்றது. Resume-ன்றது வந்து ரொம்ப ஷார்ட், ஒரு பேஜ் இல்லாட்டி சிம்பிளாக ரெண்டு பேஜ். இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு. பார்த்த உடனே உங்களோட பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே தெரியணும். உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்னது, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னது, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத பற்றின ஒரு ஷார்ட்டான ஒரு கிஸ்ட் தான் நீங்கள் கொடுக்க போறீங்க. கரிக்குலம் விட்டே பொறுத்தவரையிலும் நான் சொன்ன மாதிரி ரொம்ப டீட்டெயில்டு. இது எங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்தியா, யூகே அண்ட் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து கரிக்குலம் விட்டே தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ பட் ப்ரிஃபர்டு வந்து நம்ம இந்தியா பொறுத்தவரையிலும் Resume ஆக்சுவலாக போதுமானது. ஐடியா, பேசிக் ஐடியா பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ரூட்டர் வந்து உங்களோட Resume பார்க்குறாருன்னா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் டு டென் செகண்ட்ஸ்க்குள்ள he will decide இப்போ இவங்க வந்து நம்மளுக்கு சூட்டபிளான பர்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம அந்த அளவுக்கு கிறிஸ்பாக கொடுக்கணும் ஆக்சுவலாக. அதுதான் வந்து Resume ஐடியா. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஊரில் பொறுத்தவரையிலும் எல்லாமே வந்து C V தான் ஃபாலோ பண்ணுறாங்க. பக்க பக்கமாக பேரா பேராவாக அடிச்சு தள்ளுறது. இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா Resume பொறுத்தவரையிலும் நீங்கள் கிறிஸ்பாக ஒரு பேஜில் ரெண்டு பேஜில் கொடுத்துருவீங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ அப்போ பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கும். நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனுமே சிவியில் வந்து டீட்டெயில்டாக ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் போய் அங்கே உட்காரும் போது பெருசாக பேசுறதுக்கு இருக்காது, நீங்கள் வேற டாபிக் தான் போகணும். பட் அட்லீஸ்ட் நீங்கள் வந்து இது கிறிஸ்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை எலபரேட் பண்ணி அங்கே இன்டர்வியூவில் பேசுறதுக்கு நிறைய கதைகள் இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் C V தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே ப்ரிஃபர் பண்ணுறது தான். இப்போ C V டிப்பிக்கலாக எங்கே யூஸ் பண்ணணும்னா இப்போ வந்து ரிசர்ச், அப்ராட் எஜுகேஷன் ரிலேட்டடாக அந்த மாதிரி இடத்துல தான் வந்து C V ஆக்சுவலாக டிப்பிக்கலாக யூஸ் பண்ணுவோம். யூஎஸ்லலாம் அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. U S and Canada they follow C V ஸ்ட்ரிக்டாக. நம்மளும் இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மைக்ரேட் ஆகி Resume-க்கு வந்துட்டோம். இப்போ நம்ம இதில் வந்து என்னன்னா ரெண்டுத்துக்குமே நடுவில் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் கொடுக்கணும், பட் அதே சமயம் கிறிஸ்பாக ரொம்ப போர் அடிக்காமல் ரெக்ரூட்டரை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் அதில் இனிஷியலாகவே கொடுத்துடணும். ஸோ இந்த இதில் போனோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் chances of getting hired will be much much higher. So hopefully உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி அப்கமிங் வீடியோஸில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்காக நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Good luck.